அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லான, அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல பலனை நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இதை பயன்படுத்தக்கூடிய முறை ஒன்று இருக்குது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆசைப்படுற நபர், நீங்கள் விரும்பின நபர், அல்லது நீங்கள் ஒன் சைடாக விரும்பி கொண்டிருக்கிற நபர் உங்கள்கிட்ட வரணும், உங்கள்கிட்ட சேரணும், பழகணும் அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை வருது, பிரிஞ்சு போயிடறாங்க, மறுபடியும் ஒன்றா சேர்றாங்க, பிரிஞ்சு போயிடறாங்க, ஃபோன் பிளாக் பண்ணுறது, ரிலீஸ் பண்ணுறது, பிளாக் பண்ணுறது, ரிலீஸ் பண்ணுறது, இந்த பிரச்சனை லவ்வர்ஸ் கிட்ட கூட இருக்கும். இந்த மாதிரியான நபர்கள் இந்த எளிமையான ஒரு முறையை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கொடுத்துருக்க வசிய முறை வந்து இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இது குறிப்பிட்ட நாள் அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். பட் வந்து வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணால் ரொம்ப பெட்டர். மற்ற நாட்களையும் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. கொஞ்சம் பவர் கூடுதலாக கிடைக்கும். வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணால் கொஞ்சம் நல்லது. ஃபோட்டோ வேணும், நீங்கள் விரும்புகிற நபருடைய ஃபோட்டோ ஹார்ட் காப்பி இருந்தால் போதும், அல்லது மொபைலில் இருந்தால் கூட போதும். அதை ஆன் பண்ணி வச்சுருங்க, உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்டெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. ஃபோட்டோ உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு உங்கள் ஆள்காட்டி விரலால் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஒரு வாட்டி சொல்லி ஒரு ரவுண்டு போடுங்க. அந்த ஃபோட்டோவை சுற்றி இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு ரவுண்டு போடுங்க. வெறும் கையால் போட்டால் போதும், பேனா கிணலாம் எதுவும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் உங்களுடைய ஆள்காட்டி விரலை யூஸ் பண்ணால் போதும். எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல கொண்டாந்து முடிங்க ஒரு ரவுண்டு. இப்படி ரெண்டாவது வாட்டி மந்திரம் சொல்லுங்கள், ரெண்டாவது வாட்டி ஒரு ரவுண்டு போடுங்க. இப்படி முந்நூற்றி இருபத்தி ஒரு முறை பண்ணுங்கள். பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் இந்த ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டுருங்க. மந்திரம் சொல்லி முடிக்கிற வரைக்கும் மொபைலில் ஃபோட்டோ இருந்தனாக்கா அது ஃபோட்டோ அந்த மொபைல் ஆஃப் ஆகாத மாதிரி பார்த்து பார்த்துக்கோங்க. டைமர் வேணால் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை விரலாக டச் பண்ணிகிட்டே இருங்க, ஆஃப் ஆகாமல் இருக்கும். மற்றபடி hard copy passport size photo கூட இருந்தால் போதும், அதில் கூட நீங்கள் பண்ணலாம். அதுக்கு விரலால் டச் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இப்படி முந்நூற்றி இருபத்தோரு முறை ச சொல்லி முடிச்சப்பறம் அந்த ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டுட்டா போதும். உங்களை தவிர வேறு யாரையும் கனவுல கூட அவங்க நினைக்க மாட்டாங்க. எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் சரி, மனம் மாறி திருந்தி உங்ககிட்ட வந்துடுவாங்க.
இது டெய்லி கூட பண்ணலாம், எவ்வளோ நாள் வேணும்னாலும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வசி இந்த முறை எனக்கு வெற்றியே தரணும், தோல்வியே தரக்கூடாது, என்னுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை அப்படின்னு வேண்டிக்கிட்டு பண்ணுங்கள். உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரம் தான் யா வதுது யா அல்லா. இந்த மந்திரத்தை முந்நூற்றி இருபத்தோரு முறை சொல்லணும். யா வதுது யா அல்லாங்கிறது ஒரு முறை, யா வதுது யா அல்லா ரெண்டு முறை, இப்படி முந்நூற்றி இருபத்தோரு முறை சொல்லி நாங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.